அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை கேள்விக்குறியாகிவிட்டது. டெல்லி சென்று நள்ளிரவில் டெல்லி சென்று திரும்பியிருக்கிறார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். அதிர்ச்சியிலிருந்து இன்ன வரைக்கும் மீளாமல் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன் அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி சென்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து விட்டு திரும்பியிருக்கிறார். இதற்கு எதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சி அடைகிறார் என்று கேள்வி எழ தோன்றலாம். அதிமுகவிற்கு யார் தலைமை? அதிமுகவிற்கு நான் தான் ஒற்றை தலைமை, என் தலைமையில் தான் அதிமுக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மளை போன்றவர்களுக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் அதிமுக இல்லை அப்படின்றது. இப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு வேளையில் ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அதிமுகவிற்கு தலைமை என்று தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்கிட்டயே சொல்லாமல் அவருக்கும் தெரியாமல் டெல்லி சென்று மத்திய அமைச்சரை சந்திச்சுட்டு திரும்பி வர்றாங்க அப்படின்னா இது எதை குறிக்கிறது? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை பறிபோக போகிறது என்பதை குறிக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பாக டெல்லிக்கு போனார். கட்சியினுடைய அலுவலகத்தை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனார். கடைசியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு வந்தார். ஏன் எதற்காக பார்க்க போகிறோம் என்கின்ற தகவலை கூட முன்கூட்டியே சொல்லாமல் சந்தித்து விட்டு வந்த பின்பு ஒரு கடமைக்காக நாங்கள் மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை சொல்வதற்காக இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்றைக்கி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்க டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. எதற்காக போகிறாங்க? வளர்ச்சியை பற்றி பேச போகிறாங்களா? மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை பற்றி பேச போகிறாங்களா? அப்படி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் அது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே போய் பார்த்து பேசியிருக்கணும். அப்போ செங்கோட்டையன் அவர்கள் போகிறாரு அப்படின்னாலே அங்கே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை பதவிக்கு ஆபத்து வந்துருச்சு அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் ஏன் அழுத்தம் திருத்தமாக அந்த விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்ற பொழுது அங்கே அண்ணாமலை அவர்களும் அங்கே தான் இருந்தாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களும் அங்கே தான் இருந்தாங்க. அப்போ கட்சியை பற்றி கூட்டணியை பற்றி பேசியிருக்க கூடும் என்கிற தகவல் தான் வருகிறது. ஏன்னா 2 தினங்களுக்கு முன்னாடி போன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருப்பாரு. அவங்க சொல்லியிருப்பாங்க ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், அதுதான் அதிமுகவிற்கு நல்லது என்று. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு நான் தான் கட்சிக்கு தலைமையாக இருக்கணும், கட்சி எக்கேடு கெட்டு நாசமாக போனாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறாரு. அப்போ 2026 திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். சரி, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதற்கு யார் தடையாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒற்றை நபர் தான். ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் பூரா இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோடு இருப்பது போல தோற்றம் அளிக்கலாம், அவர் கூட இருப்பது போல ஒரு காட்சி வந்து வெளி பிம்பத்தை வந்து ஒரு கட்டமைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களுடைய மனதிலும் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும். இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதிமுக வலிமையாகவும் பிற பகுதிகளில் அதிமுக மிகவும் ஒரு மோசமான ஒரு நிலைமையில் இருப்பதாகத்தான் தெரிகிறது. அப்போ 2026 தேர்தல் களத்திற்கு இந்த அதிமுகவோடு நம்ம போனோம் அப்படின்னா மீண்டும் வெற்றி பெற முடியாது. அதற்கு பின்பு அதிமுகவினுடைய எதிர்காலம் என்பதே கேள்விக்குறியாகிவிடும். ஆமாம், ஏன்னா பல கட்சி பல முனை போட்டிகளானது தமிழகத்தில் நிலவக்கூடும். அப்போ நம்மளுடைய வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்கு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும் அப்படின்றதுல இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறாங்க. அதில் முதல் வெளிப்பாடாகத்தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இப்போ டெல்லி சென்று வந்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா கடந்த வாரங்களில் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு ஒரு முரண்பாட்டில் தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இருந்தாங்க. அது பரபரப்பான செய்தியை கிளப்பியது.
அது ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான விதையாக இருக்கக்கூடும் என்று நம்மளை போன்றவர்கள் யூகித்தோம். அதற்கு பின்பு பலகட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அவரை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க, இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய வேலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி பயணம். அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரை அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டும், இதுதான் தொண்டர்களுடைய நிலைப்பாடு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை குறிப்பிட்ட நபர்களை மட்டும் நம்ம கூட வச்சுக்கிறோம்னா அவங்களுக்கு மட்டும் முக்கிய பொறுப்பு கொடுத்துடணும், மற்ற யாரும் வளர்ந்து வந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப தீர்க்கமாக இருக்கிறாரு. அதனால தான் டெல்லிக்கு போனப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிறாரு, எஸ்பி வேலுமணி அவர்கள் போகிறாங்க, KP Munusamy போகிறாரு, தம்பிதுரை கூட இருக்கிறாரு, CV Shanmugam போகிறாரு. இப்படி இவர்களை போன்றவர்கள்லாம் போகும்பொழுது கட்சியினுடைய மூத்த உறுப்பினர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலத்து அரசியல்வாதி, மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அமைச்சரவையில் இடம்பெற்ற மூத்த அமைச்சர், அப்போ அவரை உடன் அழைத்து சென்றிருக்கலாம்ல. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாரு, அவரை சமாதானப்படுத்தி கூட வைத்துக்கொண்டு 2026 தேர்தல் காலத்தில் சீட்டே கூட கொடுக்காம விட்டலாம் என்று கூட திட்டம் தீட்டியிருக்கலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி திட்டம் தீட்டக்கூடியவர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் யாருக்கு வந்து உண்மையாக இருந்திருக்கிறார், யாருக்கு விசுவாசமாக இருந்திருக்கிறார்? யாருக்குமே உண்மையாக இருந்ததில்லை, யாருக்கு விசுவாசமாக இருந்ததில்லை. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்துட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை என்ன கவுண்டிங்கில் வந்துருச்சு. அடுத்த வருடம் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை மாற்றிவிடப்படும், அடுத்த மாதம் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை மாற்றி அமைக்கப்பட்டுவிடும், அடுத்த வாரத்தில் மாற்றி அமைக்கப்பட்டு விடும் என்கின்ற சூழ்நிலைக்கு இப்போ வந்துட்டாங்க. ஏன்னா வருட கணக்கில் பேசிகிட்டு இருந்தாங்க, மாத கணக்கில் பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ நாட்கள் கணக்கில் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை பறிபோக போகுது என்பதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கும் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம் இல்லை. ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வர வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாயினால் மட்டுமே 2026 அதிமுகவுடைய ஆட்சி திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்க முடியும். அப்போ அதற்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுக்கிறாரு? அதற்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செவி சாய்க்க மாட்டுறாரு? அதற்குள்ள என்ன இருக்கிறது? திமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் என்ன உறவு இருக்கிறது? அதைத்தான் நம்ம கேட்குறோம். தொடர்ந்து தொண்டர்கள் சொல்லிட்டு வர்றாங்களே, ஒன்றுபடுங்க, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு சொல்லிட்டு, அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு காதிலே விழுகிறது இல்லையே. தனிமரம் தோப்பாயிருமா? ஒரு கையில் தட்டினா ஓசை வந்து விடுமா? அதிமுக என்பது மாபெரும் ஆலமரம். அந்த ஆலமரத்தை இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து ஒரு அழிவு நிலையில கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறார் என்று தான் சொல்லணும். இன்னைக்கு அதையெல்லாம் மீட்டு மீண்டு மீண்டும் பீனிக்ஸ் பறவையாக வெற்றி நடை போட்டு தமிழகத்தில் நம்மளுடைய ஆட்சியை அமைக்க வேண்டுமே ஆனால் அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். தொடர்ச்சியாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதை தான் வலியுறுத்தி வர்றாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும், திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்கணும் அப்படின்றதுல அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. அதை கூட எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன சொல்கிறாங்க, வந்து இணைஞ்சுக்கிறவேன் இணைஞ்சுக்கிறவேன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் நாங்கள் வந்து இணைந்து கொள்கிறோம் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பதிவு செய்யலை. பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டும். பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேரும் பொழுது அதிமுக பலப்படும். இருவரும் இவங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்பதற்கு அது உறுதுணையாக இருக்கும் அப்படின்றது தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டருடைய உரிமையை பறித்தது போல, மாண்புமிகு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம் செய்ததை போல, மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு துரோகம் செய்தது போல, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு துரோகம் செய்தது போல பாஜகவிற்கும் துரோகம் செய்திருக்கிறார். அது பாஜக மறக்காது. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வர பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அருகிலேயே அமர்ந்து கொண்டு உங்களோட கூட்டணியில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களை நம்ப வைத்து ஏமாற்றி தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு கூட்டணியிலிருந்து வெளிவந்து நாங்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு துரோகத்தை இழைத்து அதிமுகவில் பல வேட்பாளர்கள் எம்பியா நம்ம வெற்றி பெற்றுருவோம், மத்திய அமைச்சராக வந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அவர்களுக்கு துரோகம் செய்து திமுக 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து இன்றைக்கி அதிமுகவை நாடாளுமன்றத்தில் பூஜ்ஜியமாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை இதற்கு மேலும் அதிமுகவில் இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியை தான் அதிமுக தொண்டர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக உருவாகட்டும், 2026 ஆட்சி அமைச்சிருவோம், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகளை ஒன்று சேர்த்துருவோம், இங்கே நீயா நானா என்கின்ற போட்டி வேண்டாம், நீயும் நானும் என்கின்ற நிலைக்கு வந்து விடுவோம், இங்கே நாம இருந்தால்தான் களத்தில் களமாட முடியும் என்கின்றதை தொண்டர்கள் அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்தில் சொல்கிறாங்க. அந்த நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட சொல்கிறாங்க, மாவட்ட கழக செயலர்கிட்ட சொல்கிறாங்க, முன்னாள் அமைச்சர்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ஆழ்ந்து யோசித்து தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இந்த முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான அந்த வழியானது பிறந்து விட்டது போல தான் இந்த சந்திப்பு வந்து இருக்கிறது. ஏன்னா முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இப்படி அவசர அவசரமாக நள்ளிரவில் மதுரை விமான நிலையத்திற்கு வந்து அங்கிருந்து டெல்லி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அடுத்த நாள் போயிருக்கலாம், அதற்கு அடுத்த நாள் போயிருக்கலாம், பகலில் போயிருக்கலாம், அனைவருக்கும் தெரியும்படியாக சென்றிருக்கலாம். அப்போ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அவர் போகிறாரு அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு வேலைக்காக அவர் போயிருக்கிறார். அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நித்திரையை கெடுத்திருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை மாற்றம் அதிமுகவினுடைய தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. ஆமாம், மீண்டும் இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி தமிழகத்திற்கு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயினால் மட்டுமே அது சாத்தியப்படும். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.